ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் ஒரு முக்கியமான ஒரு கோயில், ஸோ அது பக்கத்தில் இன்னொரு கோயிலும் கூட இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கோயிலையும் நம்ம இந்த வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ பஹ்ரைனில் இது வரைக்கும் எந்த யூடியூபருமே இந்த கோயிலை அப்லோட் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலைன்னா, பஹ்ரைன்லேருந்து இந்த கோயிலுக்கு போகலைன்னா கண்டிப்பாக போயிட்டு ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஆல்பா ஏரியாலாம் தாண்டி உள்ளுக்குள்ளே போகணும், ரொம்ப டெசர்ட் ஏரியாக்குள்ளே போகணும். ஸோ அங்கே தான் இருக்குது இந்த கோயில். ஸோ இங்கே வந்து பிரதானமாக என்ன பண்ணால் அந்த காளியோடைய வந்து முக்கியமாக இது பண்ணுறாங்க. அது பக்கத்துலேயே நம்ம தெய்வங்களான சிவன் இருக்கிறாங்க. அதே மாதிரி பிள்ளையார் வச்சு கும்பிட்றாங்க, சரஸ்வதி, லட்சுமி மற்றும் வடநாட்டு சம்மந்தப்பட்ட இதுகளும் சில சாமிகளையெல்லாம் வச்சு கும்பிட்றாங்க. சாய்பாபா இதெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன புகைப்படங்கள், இப்போ சிலைகளும் கூட இருக்குது. ஸோ அதுதான் இங்கே வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரொம்பவே விசேஷமாக இருக்கும். ஸோ பஜனைகள்லாம் இருக்கும், ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம போயிருந்தபோது ஸோ பஜனை எப்படி
प्रेम से बोलो, प्रेम से बोलो, जय माता दी। आगे वाले, पीछे वाले, आने वाले, जाने वाले, भक्तों बोलो, जोर से बोलो, जय माता दी, जय माता दी, जय माता दी। लक्ष्मी मैया, दुर्गा मैया, लक्ष्मी मैया, दुर्गा मैया, लक्ष्मी मैया, जय माता दी। सूरज बोले, चंदा बोले, ढोलक बोले, बाजा बोले, जय माता दी। देवी की आरती जो कोई जन गावे। कहत शिवानंद स्वामी, हरत हरा हर स्वामी, सुख शांति ओम जय राम। हरि वाहन राज खड्ग खपर धारी, सुर नर मुनि जन सेवक, तिनके दुख हारी। ओम कानन कुंडल शोभित नासा के मोती, कोटिक चंद्र दिवाकर समराजत ज्योति। ओम जय राम गौरी। कुंभ निशुंभ विदारे महिषासुर घाती मैया, धूम्र विलोचन नैना, नित दिन मगमाती। ओम चंद यहीन करे। ओम ब्रह्माणी रोजानी तुम कमला कानी मैया, आगम निगम बखानी।
இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா, கோயிலுக்கு சாமி கும்பிடக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அவங்க கையிலே வந்து தீபாராதனை கொடுத்துருவாங்க. நம்மளே வந்து தீபாராதனையை வந்து சாமிக்கு நம்ம காட்டி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அப்படி தான் அந்த மாதிரி லைனில் நின்றுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு ஒதுக்குப்புறமாக சனீஸ்வரன் கோயில் ஒன்று இருக்குது. பார்த்தோம்னா ஊரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி செட்டப் ஒரு ஒதுக்குப்புறமா எப்படி அதை வாஸ்துப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி வச்சு ஒரு மரத்தடியில் வந்து நல்லபடியாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே இதெல்லாம் பார்த்தா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான், அப்படியே உணர்வு தான் வருது. அதே மாதிரி காளியோட பெரிய ஃபோட்டோ வச்சுருக்காங்க கோயிலுக்கு வெளியே. திருவிழா நேரத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய சீரியல் செட்டு மாதிரியே போட்டு வச்சு செமையாக இருக்குது. கொடி, அதாவது கொடியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. கலர் பேப்பர்லாம் கட்டின மாதிரி அது மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறத குருதுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய சீக்கியர்கள் கும்பிடக்கூடிய அந்த ஒரு இது கோயிலும், அதுக்கு பக்கத்தில் உள்ளது காளி கோயில். ரெண்டுமே பக்கம் பக்கமாக இருக்குது. ஸோ அந்த காளி கோயிலுக்குள்ள பல தெய்வங்கள் இருக்குது அப்படிங்கிறதை நான் முன்னாடி சொன்னேன். ஸோ இது வந்து சாமி கும்பிட்டு ஒரு எட்டரை மணி ஒம்பது மணிக்கெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் பிரசாதம், அதாவது சாப்பாடு எவ்ரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து இது இங்கே வழங்கப்படுது. ஸோ ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ அவ்வப்போது வந்து இது என்னென்னு பார்த்தோம்னா அந்த சாப்பாடுங்கிறது அந்த அங்கே உள்ள கமிட்டியும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம சிறப்பு அன்னதானமாக நம்ம போடணும்னு ஆசைப்பட்டோம்னா நமக்கு வந்து காசை கொடுத்து அவங்க வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நம்மளே பரிமாறி ஒரு குறிப்பிட்ட பந்தி வரைக்கும் நம்ம பரிமாறி இங்கே கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கே உள்ள வாலண்டியர்ஸும் கூட அதை வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது ஒன்றா அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து சாப்பாடு பார்த்தோம்னா இந்த ரைஸு, அதே மாதிரி இந்த காய்கறிகள் உள்ளது சப்பாத்தி, அதே மாதிரி பருப்பு சாம்பார் மாதிரியான ஒரு இது கொடுக்குறாங்க. அப்புறம் தண்ணி, மோர், ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் ப பழங்கள் கொடுக்குறாங்க. ஸோ இப்படி தான் அங்கே வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் நீங்கள் Bahrain வந்துட்டு இந்த கோயிலுக்கு போகலைன்னா மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். ஆல்பா தாண்டி அதுக்குள்ளே போகணும். அந்த பக்கம் போனால் கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லிடலாம், சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த கோயில். இது வரைக்கும் நீங்கள் போ போகலைன்னா போயிட்டு பாருங்கள். எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக வச்சுருக்காங்க. அங்கே போனால் வந்து நம்ம நல்ல மன நிம்மதியாக இருக்குது சாமி கும்பிட்டுட்டு வர்றது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச மட்டும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த.